சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் வாசல்ல ஒரு வயசான பாட்டி பூமாலை கடை போட்டிருந்தாங்களாம். தினமும் அதிகாலையில எழுந்து தன்னோட தோட்டத்துல இருந்து பூக்களை பறிச்சு மாலை கட்டுவாங்களாம். ஒரு நாள் அவங்க கட்டியிருந்த ஒரு பெரிய மல்லிகை மாலை மட்டும் விற்காம இருந்துச்சாம். அன்னைக்கு ராத்திரி கோயில மூடுனதுக்கு அப்புறம் அந்த பாட்டி வீட்டுக்கு போகாம அங்கேயே உட்கார்ந்திருந்தாங்களாம். அப்ப ஒரு அழகான மயிலு அந்த மாலை இருந்த இடத்துக்கு வந்துச்சாம். அந்த மயிலு அந்த மாலையில ஒரு பகுதிய தன் அலகால எடுத்து தன் தலையில வச்சுக்கிட்டதாம். அதை பார்த்து அந்த பாட்டி ஆச்சரியப்பட்டாங்களாம். மயிலு அந்த மாலைய தலையில வச்சுக்கிட்டு கோயிலோட கோபுரத்து மேல பறந்து போச்சு. அத பாட்டி பின்னாடி போய் பார்த்தப்ப மயிலு அந்த மாலைய கோபுரத்தோட உச்சியில இருந்த கலசத்துல வச்சதாம். மறுநாள் காலையில கிராமத்து சனங்க கோபுரத்து உச்சியில ஒரு மல்லிகை மாலை இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப அந்த பாட்டி ராத்திரி நடந்தது எல்லாமே சொன்னாங்க. எல்லாரும் அந்த மயிலு முருகப்பெருமானோட வாகனம்னு சொன்னாங்க. பாட்டியோட பக்திக்கு மெச்சி முருகப்பெருமான் மயில அனுப்பி மாலையை ஏத்துக்கிட்டாருன்னு நம்பினாங்களாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.